அதுல ஒன்றும் அவர் ஒன்றும் தவறா சொல்லலை. அதாவது ஏசியில இருக்கிறாங்கனாலே அது வந்து ஏதோ ரொம்ப செல்வ செழிப்புல வாழ்றாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. சில நேரங்கள்ல உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய நேரத்துல வந்து குளிர்சாதன வசதி இருக்கக்கூடிய அறையில தான் இருக்காங்க. ரொம்ப ஏழ்மையான நிலையில இருக்கிறவர்கள் கூட வந்து உடல்நல பாதிக்கப்பட்டதுன்னா மருத்துவமனைக்கு போறாங்கன்னா ஏசி ரூம்ல தான் இருக்காங்க. அவர் ரொம்ப இயல்பா இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. அவரோட இருக்க அவருடைய உடல்நிலை தொடர்பா வந்து கலைஞர் சொன்னதை வந்து அவருடைய வாழ்க்கை நிலை போல பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி தவறான புரிதலின் அடிப்படையில வந்து அதை பற்றிய செய்திகள்லாம் இது பண்ணாங்க. இதை ஒரு பொலிட்டிசைஸ் பண்றாங்க. என்ன சொல்ல போனா இதுல என்ன பெரிய காமெடினா, யாரு காமராஜரை பத்தி கவலைப்பட்டு வந்து பேசுறாங்களோ அவங்களாம் வந்து யாரு கூட இருக்காங்க, இல்லை வந்து யாருக்கு வந்து ஆதரவா இருக்காங்கன்னா, காமராஜருடைய வீட்டையே கொளுத்துவதற்காக முயற்சி பண்ண சனாதன சக்திகளோடு இருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வேடிக்கை. யாரும் வந்து காமராஜரை அவர்களை வந்து சாதிய தலைவரா பாக்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும், திரு சீமான் அவர்கள் எல்லாவற்றையுமே சாதியா பார்க்கக்கூடியவர். நீங்க வந்து எல்லாவற்றையும் சாதியா பார்க்கக்கூடிய அவரு முதல்ல அதுல இருந்து அவர் வெளியில வந்துட்டு இதை பேசினார்னா கூட நம்ம அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை இருக்கலாம். அவர் முதல்ல வந்து அதுல இருந்து வெளியில வரட்டும், அப்புறம் அவங்க வந்து மத்தவங்க பாக்குறாங்க போறாங்கன்னா. பிஜேபிக்கு எதிரான நிலையில வந்து கடந்த காலங்கள் இருக்கிறது மாதிரி காமிச்சுக்கிட்டாரு. அப்பவே நிறைய பேர் சொன்னாங்க இது தற்காலிகம் தான், அவருக்கும் பிஜேபிக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு. அதை மெய்ப்பிக்கிற அளவுக்கு இப்ப திருப்பி போய் பிஜேபியோட சேர்ந்துட்டாரு. அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் ரிலையபிலிட்டியே இல்லை பிஜேபியை பொறுத்த வரைக்கும். ஐடியாலஜிக்கலா வந்து அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் ரிலையபிலிட்டியே இல்லை. ஒரு ஸ்டெடியான ஐடியாலஜியோட ஒரு நடுவில் பிஜேபி விட்டு வெளியே இருக்கும்போது என்ன சொன்னாரு, சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளுக்காக வந்து நான் வந்து என்னைக்கும் பாடுபடுவேன், சிறுபான்மை மக்களுக்கு வந்து எதிரானவங்க பிஜேபின்ற நரேஷனை அவரே ஒத்துக்கிட்டாரு உண்மையை. அப்படி ஒத்துக்கிட்டவர் இப்ப திருப்பி போய் சேர்றாரு. இந்த நிலையில இருந்து கூப்பிடுறாருன்றதே மிகப்பெரிய ஒரு தப்பு. இங்க இல்லவே இல்லாத பிஜேபியில இருக்கக்கூடிய மாநில தலைவர்களே வந்து மதிக்க மாட்டேன்றாங்க திரு எடப்பாடி பழனிசாமியை. அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்த பொழுது கதறு கதர்னு கதறினாரு. இந்த கூட்டணி ஒரு பொருந்தாத கூட்டணி, இந்த கூட்டணி தேரவே தேராது, இது வெற்றியே அடையாதுன்ற மனநிலை அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு முழுமையாவே வந்து அவங்க அப்படிதான் ஃபீல் பண்றாங்க. அது உண்மையும் கூட. அவங்க ஃபீல் பண்றதும் உண்மை, அவங்களோட ஃபீலிங்கும் உண்மை.
ஆமா. ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது விடுதலை சிறுத்தைகளின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ss balaji அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா, இப்போ காமராஜரோட பர்த்டேக்கு அப்புறம் ஒரு சில சர்ச்சைகளான பேச்செல்லாம் வந்து போய்கிட்டே இருக்கு. சிவா திருச்சி சிவா அவர்கள் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கார்ல போனதாகவும், கலைஞர் ஐயா வந்து சொன்னதாகவும் ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, அது வந்து ஏற்கனவே கலைஞர் அவர்கள் வந்து நெஞ்சுக்கு நீதி புத்தகத்திலேயே அதை பற்றிய பதிவு போட்டிருக்காரு. அதுல ஒன்றும் அவர் ஒன்றும் தவறா சொல்லலை. அதாவது ஏசியில இருக்கிறாங்கனாலே அது வந்து ஏதோ ரொம்ப செல்வ செழிப்புல வாழ்றாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. சில நேரங்கள்ல உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய நேரத்துல வந்து குளிர்சாதன வசதி இருக்கக்கூடிய அறையில தான் இருக்காங்க. ரொம்ப ஏழ்மையான நிலையில இருக்கிறவர்கள் கூட வந்து உடல்நல பாதிக்கப்பட்டதுன்னா மருத்துவமனைக்கு போறாங்கன்னா ஏசி ரூம்ல தான் இருக்காங்க. அவர் ரொம்ப இயல்பா இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. அவரோட இருக்க அவருடைய உடல்நிலை தொடர்பா வந்து கலைஞர் சொன்னதை வந்து அவருடைய வாழ்க்கை நிலை போல பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி தவறான புரிதலின் அடிப்படையில வந்து அதை பற்றிய செய்திகள்லாம் இது பண்ணாங்க. காமராஜர் மீது மரியாதை செலுத்தக்கூடிய நிலையில் காமராஜர் மீது அன்பு செலுத்தக்கூடிய வகையில் தான் வந்து திமுக தலைவராக இருந்த கலைஞர் அவர்கள் இருக்கிறார். இன்றைக்கும் கூட அந்த கட்சியில் இருக்கவங்க எல்லாருமே அவர் வந்து மதிக்கக்கூடிய நிலையில் தான் இருக்காங்க. இதை ரொம்ப சென்சிடைஸ் பண்ணி ஒரு இஷ்யூ ஆக்கியிருக்காங்கன்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அதுக்கு பிறகு இது முதலமைச்சர் அவர்களும் வந்து மிக பெருந்தன்மையா இது தொடர்பா வந்து அவர் ஒரு அறிக்கை கொடுத்து அதுல வந்து ரொம்ப விலாவாரியா வந்து காமராஜர் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில கூட அவருடைய திருமணத்துக்கு வந்ததெல்லாம் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இன்றைக்கு கூட எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர் கூட அது தொடர்பாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. காமராஜர் எந்த வகையிலும் வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடிய நிலையிலோ அவர் வந்து ஒரு தவறான மனநிலையில பார்க்கக்கூடிய ஒரு அணுகுமுறையோ திமுக இடத்துல இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அது இந்த காலகட்டத்தில் அதுக்கான தேவையும் இல்லை.
Okay sir. Sir, இது குறித்து ஆனா நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, கண்டனங்கள் தெரிவிக்கிறது, இல்ல எப்படி சொல்றதுன்னா, திருச்சி சிவாவோட வீட்டுக்கே போயிட்டு நடப்பயணமாலாம் போயிட்டு வந்தாங்கல்ல சார். அது அப்போதைக்கு வந்து சர்ச்சை முற்ற மாரி தானே சார் அதிகமாகுது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து இப்போ நீங்க ஒரு விஷயம் முன்னாடிலாம் வந்து ஒருத்தர் ஒரு செய்தி பேசுனாங்கன்னா, இல்ல செய்தி பேசுகிறவர்கள் நீங்க ஒரு ஒரு பொலிட்டிக்கல் வேலிடிட்டி உள்ள நியூஸே பார்த்தீங்கன்னா முன்னாடி ரொம்ப குறைவா இருக்கும். இப்போ கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் இதுல வந்து முதல் நிலையில் இருக்கக்கூடிய தலைவருடைய செய்தி தான் வந்து முன்னாடிலாம் வந்து பரவிட்டு இருந்தது. இந்த சமூக ஊடக காலத்துல வந்து எல்லாருடைய செய்திகளும் நீங்க இப்போ எந்த கட்சியை எடுத்துக்கிட்டாலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவருடைய கருத்தையும் கடைசி கட்சியில இருக்கக்கூடிய கடைநிலையில் இருக்கக்கூடிய கருத்தும், கடைநிலையில் இருக்கிறவர்கள் வந்து முக்கியமானவர்கள் தான். ஆனா வந்து பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸை ஒட்டி வந்து அவங்கள வந்து சில தகவல்கள் தரவுகள் அவங்களுக்கு போகாது. அதனால சில வியூ பாயிண்ட்ஸை வெளிப்படுத்துவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல சில பேர் பரபரப்புக்காக பேசுறது போறதுன்னு தவிர அவரை பற்றி புரிந்தவர் திரு சிவா அவர்களை பற்றி தெரிஞ்சவங்க, திருச்சி சிவாவை பற்றி தெரிஞ்சவங்க, திமுகவை பற்றி தெரிஞ்சவங்க, இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய நிலையை பற்றி தெரிஞ்சவங்க இதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இதை ஒரு பொலிட்டிசைஸ் பண்றாங்க. என்ன சொல்ல போனா இதுல என்ன பெரிய காமெடினா, யாரு காமராஜரை பத்தி கவலைப்பட்டு வந்து பேசுறாங்களோ அவங்களாம் வந்து யாரு கூட இருக்காங்க, இல்லை வந்து யாருக்கு வந்து ஆதரவா இருக்காங்கன்னா காமராஜருடைய வீட்டையே கொளுத்துவதற்காக முயற்சி பண்ண சனாதன சக்திகளோடு இருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வேடிக்கை.
இல்ல முக்கியமா பிஜேபியோட அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து நீங்க வந்து இப்படி வந்து திமுக காரங்க இப்படி பேசிட்டாங்க. நீங்க அதனால வந்து கூட்டணியிலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிற மாரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க சார். இத உங்களோட பார்வையில இருந்து.
யாரு காங்கிரஸ் வெளியில வரணுமா? அப்ப அவங்க வந்து அண்ணா அவர்களை பற்றி பெரியார் அவர்களை பற்றி வந்து எவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொச்சைப்படுத்துது.
ஆமா சார். அப்படிதான் சார் சொல்றாங்க.
அதை விட இப்ப எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் ஜெயலலிதா அம்மையார் பற்றியெல்லாம் கொச்சப்படுத்தினாங்க.
ம்.
கொச்சப்படுத்திட்டு அதை ஒரு காரணமா வச்சு அன்னைக்கு அதிமுக வெளியில வந்தது. அதற்கான எந்த மன்னிப்போ இல்லை வந்து இது வந்து நான் பேசுனது தவறோன்னு அவங்க சொல்லல. திருப்பி ஏடிஎம்கே போய் கூட்டணி வச்சுட்டாங்க. கூட்டணி வச்சதுக்கு பிறகு முருகன் மாநாட்டுல வந்து அண்ணாவையும் பெரியாரையும் கொச்சப்படுத்துறாங்க. அதுதான் உள்நோக்கத்தோட செய்யற விஷயமே தவிர இதுல கொச்சைப்படுத்துறதுல ஒண்ணுமே கிடையாது. இல்ல திரு சிவா அவர்கள் பேசியதுல கொச்சைப்படுத்தக்கூடிய கருத்தோ இல்லை வந்து அவர் வந்து இன்னைக்கும் கூட வந்து கர்ம வீரர் காமராஜர் ஐயா இருந்த வாழ்ந்த இல்லத்துல போய் பார்த்தீங்கன்னா அவரோட அறைன்னு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு விண்டோ ஏசி இருக்க தானே செய்யுது. அதை வந்து இது ஒரு பெரிய இஷ்யூவா ஒருத்தர் வந்து ஒரு ஏசியில இருந்துட்டாரு, இல்லை வந்து ஏசி அவரோட உடல்நிலை காரணமா அவர் சொன்னும் போது என்ன வயது இருக்கும் காமராஜர் ஐயாக்கு, அவரோட உடல்நிலை காரணமா வந்து ஒரு பதமா இருக்கணும் அப்படின்றதுனால வந்து ஏசி இல்லாம அவரால் இருக்க முடியாதுன்னு சொன்னதை வந்து எப்படி ஒரு பெரிய செய்தியாக்குறாங்க. அப்ப இதுல உள்நோக்கம் கொண்டவர்கள் இது ஏதாவது கிடைக்குமான்னு நினைக்கிறவங்க தான் இது செய்தியாக்குறாங்க தவிர இதுல ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை.
இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா, அரசியல் ரீதியா குழப்பங்கள உண்டு பண்றதுக்காகவும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, பிரச்சனைய உண்டு பண்றதுக்காக மட்டும் தான் இத பண்றாங்கன்னு நீங்க சொல்றீங்களா சார்?
உண்மையிலே அப்படிதான். இன்னைக்கு வந்து காலையில எழுந்த உடனே யார் என்ன பேசுனாங்க, ஏதாவது கிடைக்குமா, இதை வச்சு ஏதாவது ஓட்டலாமா, போட்டலாமா, இதை வச்சு ரெண்டு ஏதாவது ஒன்று பேசலாமா, ஒரு ரெண்டு இன்டர்வியூ கொடுக்கலாமான்ற மாதிரியான நிலையில. இன்னொன்னு இந்த மாதிரியான விஷயங்களை யார் ரொம்ப அளவுக்கு அதிகமா பயன்படுத்துறாங்கன்னா ஒரு அட்டென்ஷன் சீக்கர்ஸ்ன்னு இருக்காங்க இன்னைக்கு பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம்ல.
ம்.
பல இயக்கங்கள்ல வந்து கவனம் குறைவாக, மக்களுடைய கவனம் குறைவாக பெற்றிருக்கக்கூடிய கட்சியில் அதுலயும் வந்து கவனம் குறைவாக பெற்றிருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் மாதிரி எடுத்துக்கிறாங்க இதை. அப்படிதான் நம்ம இதை பார்க்க வேண்டியதா இருக்குது.
சார் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்காரு இல்லைங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா, காமராஜர் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதி தலைவரா போர்ட்ரேட் பண்றாங்க. அவர் வந்து உருவாக்கி வச்சுட்டாங்க ஜாதி தலைவரா அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சார்? இது எப்படி சார் உங்களோட பார்வையிலருந்து?
இது அவர் வந்து சொல்றாருன்றதுதான் மிகப்பெரிய ஒரு வேடிக்கையா இருக்கு. நீங்க வந்து யாரும் வந்து காமராஜரை அவர்களை வந்து சாதிய தலைவரா பாக்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த அந்த பார்வை சில பேர் வெளிப்படுத்துறாங்க தான், அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்து கிடையாது. புரட்சியாளர் அம்பேத்கர் ஒட்டுமொத்தமா தேசத்திற்கான ஒரு அரசமைப்பு சட்டம் கொடுத்தவரே வந்து இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பார்வையில வந்து முன்வைக்கிறவங்க இருந்துட்டு இருக்காங்கன்றது ஒண்ணு.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
இன்னொன்னு, திரு சீமான் அவர்கள் எல்லாவற்றையுமே சாதியா பார்க்கக்கூடியவர். நீங்க வந்து எல்லாவற்றையும் சாதியா பார்க்கக்கூடிய அவரு முதல்ல அதுல இருந்து அவர் வெளியில வந்துட்டு இதை பேசினார்னா கூட நம்ம அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை இருக்கலாம். அவர் முதல்ல வந்து அதுல இருந்து வெளியில வரட்டும், அப்புறம் அவங்க வந்து மத்தவங்க பாக்குறாங்க போறாங்கன்னா அப்படி அது எல்லாருக்குமே இருக்கு. எல்லா தலைவர்களுமே வந்து மிகப்பெரிய தலைவர்கள் வந்து அது அது யார் பண்ணுவாங்கன்னா உள்ளபடியே வந்து தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் அது வந்து ஒரு குறுகிய மனப்பான்மை கொண்டவர்கள் தான் பண்றாங்க அதை. ஆனா இந்த நேரத்துல அதை அவர் சொல்றதுதான் வந்து நம்ம கணக்குல கொள்ளணும். இப்ப அவர் வந்து இதை பத்தி கவலைப்படுறாரு. அவரு எவ்வளவு பேசியிருக்காரு. அவரு இப்ப சமீபத்துல நடைபெற்ற ஒரு அந்த மாடுகளை வச்சுட்டு நடத்துற மாநாட்டுல கூட வந்து நீங்க வந்து பனை ஏறுவதை வந்து ஒரு சாதிய அமைப்போடு வந்து தொடர்புபடுத்தி பேசக்கூடிய நிலை, ஒவ்வொரு தொழிலுமே வந்து ஒரு சாதிய அமைப்போடு தொடர்புபடுத்தி பேசக்கூடிய நிலை, சாதிய மனநிலையில இருக்கிறவர் தான் திரு சீமான் அவர்கள். அவர் இதை பேசுறதுக்கு எந்த விதமான தார்மீக அடிப்படையும் இல்லை என்பதை தான் பார்க்கிறேன்.
Okay sir, okay sir. Sir இது எப்படி சார் வந்து இது பிரச்சனை எப்படி சார் வெடிக்கிறதா நீங்க பார்க்குறீங்க? அதாவது இந்த காமராஜர் பத்தி ஒரு விஷயம் வந்து சிவா பேசிட்டாரு. இத வந்து எப்படி சார் வந்து பிரச்சனையா வெடிக்குதுன்னு நீங்க பார்க்குறீங்க? யார் யார் சார் இத வந்து முக்கியமா கையாளுறாங்க?
நான் அதுதான் சொல்றேன். நீங்க அவர் பேசணும் எப்பவுமே நீங்க ஒரு பார்ட் பை பார்ட் எடுத்து ஒரு விஷயத்த பாத்தீங்கன்னா நீங்க வந்து எதை வேணா நீங்க வந்து எதிர்க்கிற மனநிலைக்கு வருவீங்க. இல்லை வந்து நீங்க வந்து ஒரு முழுசா ஒரு கான்டெக்ட் ஒன்று இருக்கு. ஒரு விஷயத்த பேசணும்னா அது தொடர்புடைய விஷயங்களை எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்து அப்பதான் நீங்க வந்து அது என்ன என்ன தொனியில வந்து அது வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது தெரியும். நீங்க வந்து ஒரு லைனை எடுத்துட்டு பேசுனீங்கன்னா வந்து நீங்க வந்து அது சரியா இருக்காது. ஆனா வேண்டுமென்றே அந்த ஒரு லைனை எடுத்துட்டு பேசுறவங்களோட நோக்கம் என்னவா இருக்கும்னா, ஏதோ ஒரு அட்டென்ஷன் சீக்கிங், இல்ல வந்து திமுக மீது வந்து இருக்கக்கூடிய ஒரு காழ்ப்பை வெளிப்படுத்தணும், இல்ல அவங்க மேல ஏதோ ஒரு வகையில வந்து தன்னுடைய ப்ரொட்டஸ்ட்டை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. திமுகன்னு இல்லை, ஃபார் that matter. இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி இருக்குன்னா, இப்போ நான் ஏதோ ஒன்று பேசுறேன், நான் பேசுனது என்னன்னே புரிஞ்சுக்காம இல்லை வந்து அதோட முழு கான்டெக்ட் தெரியாம அதுல ஒரு வரியை எடுத்துட்டு இல்லை ஒரு வார்த்தையை எடுத்துட்டு அவர் எப்படி இப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போறாங்கன்றது தான் அதுல இருக்கக்கூடிய நிலை.
ஒரு திரிப்ப உருவாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? ஒரு திரிப உருவாக்குறாங்க.
இல்ல, இதுதான் ஒண்ணு பேசக்கூடியவங்களுக்கு அட்டென்ஷன் சீக்கிங், இன்னொன்னு இதன் மூலம் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அஜெண்டா வந்து வெளிப்படுத்துறது. இப்போ நான் ஒரு பார்ட்டியில இருக்கேன், இப்போ பார்ட்டிக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, எனக்கு வந்து முக்கியத்துவம் கிடைக்கல, எனக்கு முக்கியத்துவம் வேணும், பார்ட்டி அஜெண்டாக்கு முரண்படக்கூடிய நிலையில வந்து ஏதாவது ஒண்ணு நம்ம வந்து சொன்னோம்னா எனக்கு உடனே ஒரு ப்ராமினன்ஸ் கிடைக்கும். இப்போ நான் எங்க கட்சியினுடைய தலைவர் கருத்துக்களே தொடர்ந்து பேசிட்டு வரேன், இல்ல தலைவருடைய நிலைப்பாடுலயே நான் பேசிட்டு வரேன், எனக்கு வந்து இயல்பா கிடைக்கிற ஒரு இம்பார்ட்டன்ஸ் தான் கிடைச்சுன்னு இருக்கு. இன்னொருத்தர் வந்து ஒரு முரண்பட்ட கருத்தை சொல்றாரு, தலைமை சொல்றதுக்கு முரண்பட்ட ஒரு கருத்தை சொல்றாரு, உடனே என்ன பண்ணுவீங்க நீங்க? எல்லா ஊடகங்களும் அவர்கிட்ட போய் வைக்க நீட்டுவாங்க. உடனே ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் வருது, எல்லாருக்கும் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் வருது.
என்னாச்சு? ம்.
அந்த மாதிரியான உளவியல்ல இதுவே ஒரு உளவியல் நோய் மாதிரி தான் பாக்குறேன் நான். இந்த மாதிரி வந்து எல்லாத்துலயும் வந்து அது என்ன பேசுறாங்கன்றதை முழுசா கேட்காம எதையாவது ஒண்ணு பேசுறதே ஒரு உளவியல் நோய் மாதிரி ஆயிடுச்சு.
ஓ! Okay sir, okay sir. Sir அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்ட்டையும் அடுத்து விசிக கட்சிகளையும் பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து இங்க எங்க கூட வந்துருங்க.
அதாவது என்னன்னா, இப்ப அவரு ரத்ன கம்பளம்னு சொன்னாரு, அதை வந்து திரு அண்ணன் முத்தரசன் வந்து ரொம்ப அழகா சொன்னார், ரத்தம் தோய்ந்த கம்பளம் அது அப்படின்ற மாதிரி சொன்னாரு. உண்மை அதுதான். அவர் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டு எந்த அடிப்படையில என்ன புரிதல்ல நீங்க இன்னைக்கு வந்து ஒரு சின்ன குழந்தைய கேட்டா கூட தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவங்களையோ இல்லை இந்திய அளவுலயோ கூட பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிஜேபி இருக்கிற இடத்துல இருக்குமானா அது எப்படி இருக்கும், இல்ல கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்குமானா எப்படி இருக்கும்ன்ற மாதிரி ஒரு கேள்வி கொண்டு வைப்பாங்க. அவர் பிஜேபியோட கூட்டணி, அதுக்காக அவர் அதை வெளியில விட்டு வந்துட்டாருன்னா போயிடுவீங்களான்னு கேட்காதீங்க.
பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பிஜேபிக்கு எதிரான நிலையில வந்து கடந்த காலங்கள் இருக்கிறது மாதிரி காமிச்சுக்கிட்டாரு. அப்பவே நிறைய பேர் சொன்னாங்க இது தற்காலிகம் தான், அவருக்கும் பிஜேபிக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு. அதை மெய்ப்பிக்கிற அளவுக்கு இப்ப திருப்பி போய் பிஜேபியோட சேர்ந்துட்டாரு. அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் ரிலையபிலிட்டியே இல்லை. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஐடியாலஜிக்கலா வந்து அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் ரிலையபிலிட்டியே இல்லை. ஒரு ஸ்டெடியான ஐடியாலஜியோட ஒரு நடுவில் பிஜேபி விட்டு வெளியே இருக்கும்போது என்ன சொன்னாரு? சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளுக்காக வந்து நான் வந்து என்னைக்கும் பாடுபடுவேன், சிறுபான்மை மக்களுக்கு வந்து எதிரானவங்க பிஜேபின்ற நரேஷனை அவரே ஒத்துக்கிட்டார் உண்மையை. அப்படி ஒத்துக்கிட்டவர் இப்ப திருப்பி போய் சேர்றாரு. இந்த நிலையில இருந்து கூப்பிடுறாருன்றதே மிகப்பெரிய ஒரு தப்பு. இன்னொன்னு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவரோட என்ன ஏன் எங்களெல்லாம் கூப்பிடுறாரு அப்படின்னு நினைச்சு நீங்க பாத்தீங்கன்னா, நல்லா பாத்தீங்கன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவுடைய தலைவராக இருந்த பொழுது, இல்ல பொதுச் செயலாளராக இருந்த பொழுது, கட்சியை வழி நடத்திய போது அந்த கட்சியில இருக்க தொண்டர்கள்லாம் ஒரு பெருமிதம் இருந்தது. நம்ம கட்சியினுடைய தலைவர் ஒரு போல்டான லீடரு, அந்த அம்மா ஒரு போல்டான லீடரு, யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு ஒரு பெருமிதத்தோட அரசியல் களத்துல இருந்தாங்க. அந்த பெருமிதத்தோட அரசியல் களத்துல இருக்கும் பொழுதும் அவங்களுக்கு வந்து ஒரு கூடுதலான ஒரு ஒரு உற்சாகம், ஒரு எனர்ஜி இருக்கும் பொழுது தேர்தல் களத்தை அவங்க சந்திக்கின்ற பொழுது அவங்க பணியாற்றக்கூடிய வேகம் என்பது மிக அதிக அளவில் இருக்கும். இது இயல்பாவே தேவைப்படும். எந்த கட்சியா இருந்தாலும் வெற்றிகளை பெறணும்னா தொண்டர்கள் வந்து ரொம்ப ஒரு உற்சாகமான மனநிலையில இருந்தா தான் பண்ணணும். அப்படி ஒரு மனநிலையில இருந்தாங்க. அந்த அம்மாவோட திரு எடப்பாடி பழனிசாமி கம்பேர் பண்ண முடியாது. அந்த அம்மாவை மாதிரி நீங்க வந்து எல்லாத்தையும் வந்து ரொம்ப துணிச்சலா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அவங்க வந்து ஒரு கட்சியை வந்து முழுமையா வந்து கட்சி தொண்டர்கள் நலன்ல இருந்து அவங்களோட மரியாதை எந்த வகையிலும் குறைஞ்சிடக்கூடாதுன்ற அளவுல கட்சியை வழி நடத்தின லெவல்ல திரு எடப்பாடி பழனிசாமி அவர் நடத்திருக்காருன்னா இல்ல. அவரை வந்து எப்படி அமித்ஷா அவர்கள் நடத்துகிறார், எப்படி அமித்ஷா விடுங்க, அமித்ஷாவது தேசிய அளவுல வந்து ஒரு தலைவரா இருக்காருன்றது ஒரு பக்கம், இன்னைக்கு வந்து நல்லதோ கெட்டதோ அவங்க வந்து அவங்க இருக்கிற மாநிலங்கள்ல வெற்றி பெறுறாங்க. இங்க இல்லவே இல்லாத பிஜேபியில இருக்கக்கூடிய மாநில தலைவர்களே வந்து மதிக்க மாட்டேன்றாங்க திரு எடப்பாடி பழனிசாமியை. அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்த பொழுது கதறு கதர்னு கதறினாரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேசிய கட்சியில இருக்கக்கூடிய தேசிய தலைவர்களே வந்து இங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல மதிப்பளித்திருக்கிறார்கள். இன்னைக்கும் திமுக தலைவரை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் இருக்கு. திமுக தலைவரை பொறுத்த வரைக்கும் சோனியா காந்தி அம்மையாரோ ராகுல் காந்தியோ தேசிய அளவுல இருக்கக்கூடிய மற்ற கட்சி தலைவர்களும் வந்து மிகப்பெரிய என்னன்னா, இப்போ அப்படி இருந்த நிலையில மாநிலத்தில் இருக்கிற தலைமையை வந்து திரு எடப்பாடி பழனிசாமியை வந்து பெரிய அளவுல வந்து கண்டுக்கலன்றது ஒண்ணு. அப்ப இது எல்லாமே வந்து அந்த இன்னொன்னு வந்து என்னன்னா, இந்த கூட்டணி ஒரு பொருந்தாத கூட்டணி, இந்த கூட்டணி தேரவே தேராது, இது வெற்றியே அடையாதுன்ற மனநிலை அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு முழுமையாவே வந்து அவங்க அப்படிதான் ஃபீல் பண்றாங்க. அது உண்மையும் கூட. அவங்க ஃபீல் பண்றதும் உண்மை, அவங்களோட ஃபீலிங்கும் உண்மை.
ஆ.
அப்போ அவங்கள வந்து இவர் வந்து உற்சாகப்படுத்த வேண்டிய நிலையில இருக்காரு. நான் வந்து ரொம்ப போல்டான ஆளு, நான் வந்து தலைமை தாங்கி நான் எல்லாத்தையும் நடத்துவேன்ற இவர் சொன்னார்னாலும் அவங்க நம்புற நிலைமையில இல்லை. இவர் அமித்ஷா சொல்றதுதான் கேட்க போறாரு, அமித்ஷாவோட வேர்டு தான் ஃபைனல் வேர்டுன்னு அவங்க நம்புறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும்னா என்ன பண்றது?
இவங்க வந்துருவாங்க. இன்னொன்னா அவங்களுக்கு தெரியுது திமுக கூட்டணி வலிமையா இருக்கு, திமுக கூட்டணியை ஓவர் கம் பண்ண முடியாது. திமுக கூட்டணி இவங்க ஓவர் கம் பண்ணனா ஒண்ணு இவங்க வந்து இயல்பா வலிமையான கூட்டணியா இருக்கணும். அந்த அளவுக்கு திமுக கூட்டணி மேல வந்து மக்கள் எதிராக வந்து அவங்களுக்கு அவங்க கிட்ட போய் சேரணும், அதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ திமுக கூட்டணி வலிமையா இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம் என்ன? திமுக கூட்டணி கொள்கை அளவுல எல்லா கட்சிகளும் நல்லா ஜெல்லா இருக்காங்க. அந்த கூட்டணியிலிருந்து கட்சிங்க வெளியில வந்தாலே அது பலகீனமாகும். வெளியில வரவங்க நம்ம கூட வந்தாங்கன்னா பலகீனம் நமக்கு கூடுதல் பலமாகும். இதுதானே லாஜிக்கு. இந்த லாஜிக் அடிப்படையில அவங்க கட்சி தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும், இல்ல வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கணுன்றதுக்காக பேசுறாரு அவர். எங்களை கூப்பிடுற மாதிரி ஒரு அறிவிப்பெல்லாம் செய்யறாரு. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க தலைவர் சொன்ன மாதிரி இதன் மூலம் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். இப்ப எங்க கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களையோ இல்ல வந்து இடதுசாரிகள இருக்கக்கூடிய தொண்டர்களையோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம், கூட்டணி ஒரு வேளை ஏடிஎம்கே கூட போகுமான்ற மாதிரி எல்லாம் நினைக்கிறாரு அவரு. அதுக்கும் வாய்ப்பு இல்லை, அந்த குழப்பத்திற்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா எங்க தொண்டர்கள், எங்க தோழர்கள், எங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே வந்து கருத்தியலால் பின்னி பிணையப்பட்டிருக்கிறார்கள்.
தலைவர் காமராஜரை பற்றிய ஒரு சில குழப்பங்கள் நிலவிக்கிட்டு இருந்துச்சு. அது உங்ககிட்ட பேசும்போது ரொம்பவே தெளிவாக வந்துட்டு அதை விளக்குனீங்க. அதில் என்ன விஷயம் இருக்குது, என்ன எதனால் இந்த பிரச்சனை உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிதானமாகவும் தெளிவாகவும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி பிரதர், thank you.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.